ஒரு பெரிய கேங்கே இருக்காங்க அப்படின்ட்டு அது மூலியமா தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த இடத்துல கிடைச்ச எல்லா கைரேகைகளையும் வச்சு இப்போ நம்ம டீம் வந்து நார்த் இந்தியாவுக்கு டிராவல். அப்போ இருந்த முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து உத்தரவு போறாங்க தமிழக காவல்துறை. விசாரிக்கும் ஒன்று தெரிய வருது, அவன் வந்து ஒரு பவாரியா கேங். இந்த பவாரியா அப்படிங்கிற யாரு அப்படி பாத்தீங்க அப்படின்னா நார்த் இந்தியால போய் அங்க இருக்கிற லோக்கல் போலீஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த ஊர்ல இருக்கிற லோக்கல் போலீஸ் அவங்க கிட்ட இந்த நபரை பத்தி விசாரிக்கிறாங்க.
இருந்த பல நாள் திருடன்.
ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்ற மாதிரி அவங்க வந்து தப்பான இடத்துல காலை வச்சு வசமா மாட்டிக்கிறாங்க. இடம் தெரியாம கொள்ளையடிக்கிறதுங்கிறது பெரிய தப்பு. அந்த தப்பை தான் அந்த தப்பு பண்ணவங்க செஞ்சாங்க. உடனே தமிழக காவல்துறை எப்படி இறங்கி சம்பவம் பண்ணாங்கிறது தான் கதையவும். இப்போ வாங்க கதையை பார்க்கலாம். வணக்கம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னா, தீரன் அதிகாரம் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு tamil cinima வில் ஒரு பிரம்மாண்டமான படம் வந்தது. சரியான வெற்றி போட்டுச்சு. அந்த படத்தை பற்றி பேசலை, அந்த படத்தை எடுக்க காரணமாக இருந்த உண்மை சம்பவத்தை பற்றி தான் இப்போ நம்ம பேச போகிறோம். கொள்ளையடிக்கிறதே தப்பு, அதுவும் இடம் தெரியாமல் கொள்ளையடிக்கிறதுங்கிறது பெரிய தப்பு. அந்த தப்பை தான் அந்த தப்பு பண்ணவங்க செஞ்சாங்க. உடனே தமிழக காவல்துறை எப்படி இறங்கி சம்பவம் பண்ணாங்கிறது தான் கதையவும். இப்போ வாங்க கதையை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி அஞ்சில் அதிமுகவில் அப்போ அமைச்சராக இருந்த ஒருத்தர் தான் சுதர்சன் அவர்கள். சுதர்சன் அவர்கள் வீட்டில் இருக்கும்போது கொடூரமாக கொல்லப்பட்டு அவருடைய வீட்டில் இருந்ததெல்லாம் கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அப்போது இருந்த முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அவர்கள் வந்து உத்தரவு போடுறாங்க தமிழக காவல்துறைக்கு, எப்படியாச்சும் இந்த கொள்ளைக்கு காரணமானவங்களை கொலைக்கு காரணமானவங்களை வலை வீசி பிடிச்சிடணும் அப்படின்ட்டு காவல்துறைக்கு உத்தரவு போடுறாங்க. தமிழக காவல்துறையும் உடனே இதில் இறங்குறாங்க. ஜான் கிண்ட் அவர்களுடைய தலைமையில் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணப்படுது. அந்த டீம் வந்து இந்த இடத்துக்கு போய் விசாரிக்கிறாங்க. சுற்றி முற்றி விசாரிக்கும் போது அந்த கொலையை பார்த்தவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து இந்த மாதிரி லாரியில் வந்திருப்பாங்க, அவங்க வந்து பேசுகிற பாஷையே வித்தியாசமாக இருந்தது, அவங்களுடைய உடை நடை இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம ஊர் ஆளுங்க மாதிரி தெரியல அப்படின்ட்டு சில தகவல்கள் கிடைக்குது. உடனே இப்போ நம்ம டீம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதே மாதிரி எங்கேயா நடந்திருக்கா அப்படின்ட்டு பார்க்கும்போது அந்த மெயினான ரோடு இருக்கும் பார்த்தீங்களா, பெங்களூர்லேருந்து சென்னை வர்றது, ஹைதராபாத், டெல்லி, இந்த மாதிரி முக்கியமான இடங்களுக்கு போகிற ரோடு எல்லாமே இந்த மாதிரி கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. அதுவும் கொடூரமாக கொலை செஞ்சு கொள்ளையடிக்கப்பட்டிருக்கு. இந்த இந்த இடத்தெல்லாம் இவங்க கனெக்ட் பண்ணி பார்க்குறாங்க. அப்படி கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த இடத்துல நடந்த அந்த கொலையில் இருக்கிற அந்த கைரேகையும் அந்த இடத்துல கிடைச்ச கைரேகையும் ஒன்றா இருக்கான்னு பார்க்குறாங்க. கிட்டத்தட்ட எல்லாமே மேட்ச் ஆகுது. ஒரு சில கைரேகைகள் இந்த இடத்துல இருக்குது, அந்த இடத்துல இல்லை, ஆனால் இன்னொரு இடத்துல இருக்குது, ஒரு இடத்துல இருக்குது, ஒரு இடத்துல கிடைக்க மாட்டேங்குது. அப்படின்னு நினைக்கும் போது இதை மூலியமாக அவங்க ஒன்று தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போது கொள்ளையடிக்க வந்தது ஒரு கே ஒரு ஆள் கிடையாது, ஒரு பெரிய கேங்கே இருக்காங்க அப்படின்ட்டு அது மூலியமாக தெரிஞ்சுக்கிறாங்க. இந்த இடத்துல கிடைச்ச எல்லா கைரேகைகளையும் வச்சு இப்போது நம்ம டீம் வந்து நார்த் இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணுறாங்க.
நார்த் இந்தியாவுக்கு ட்ராவல் பண்ணும்போது அவங்க எல்லா ஸ்டேட்டையும் கவர் பண்ணுறாங்க. உத்தரப்பிரதேசம் போகிறாங்க, ராஜஸ்தான் போகிறாங்க, பஞ்சாப், ஹரியானான்னு சொல்லிட்டு முக்கியமான ஸ்டேட்டில் எல்லாமே ரொம்ப நாள் நல்லா வலை வீசி தேடுறாங்க. இப்போது என்ன பிரச்சனை அப்படின்னா, அவங்க கிட்ட இருக்கிறது ஒரு அந்த காலத்தில் கேமரா வசதியெலாம் கிடையாது. ஒரு அக்யூஸ்ட் இப்படி தான் இருப்பாரா அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அவங்க கிட்ட இருந்த ஒரே ஒரு ஆதாரம் இந்த கை ரேகை மட்டும்தான். கைரேகையை வச்சு அவங்க எப்படி கண்டுபிடிக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எப்படிப்பட்ட விஷயம் அது, அதை வச்சியும் அவங்க கண்டுபிடிக்க போராடுறாங்க. உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான் இந்த மாதிரியான மாநிலங்களில் ஜெயில்கள் இருக்கும் இல்லையா, சிறைகள், அங்கே அங்கே காவல் நிலையத்திலலாம் போய் கைரேகையை இந்த மாதிரி மேட்ச் ஆகுதான்னு செக் பண்ணுறாங்க. இதே மாதிரி நிறைய இடத்துல செக் பண்ணுறாங்க. ஆக்ரால ஒரு சிறையில் இந்த கைரேகையும் அங்கே இருக்கிற ஒரு கைரேகையும் மேட்ச் ஆகுது. அப்படி கைரேகை மேட்ச் ஆகிற முதல் அக்யூஸ்டை கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்போது அந்த அக்யூஸ்டை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ், தகவல்கள்லாம் எடுக்கும்போது அவர் ராஜஸ்தானை சேர்ந்தவன்ட்டு தெரிய வருது. உடனே நம்ம டீம் வந்து என்ன பண்ணுறாங்க, ராஜஸ்தானுக்கு போய் அங்கே இருக்கிற ரோ லோக்கல் போலீஸ் இருப்பாங்க இல்லையா, அந்த ஊரில் இருக்கிற லோக்கல் போலீஸ் அவங்க கிட்ட இந்த நபரை பற்றி விசாரிக்கிறாங்க. அவங்களும் இவங்க இந்த ஊர் தான், இங்கே தான் அடிக்கடி சுற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டும் அவங்களும் சொல்கிறாங்க. ஆனால் அந்த விஷயம் அங்கேருந்து எப்படியோ அந்த அக்யூஸ்டுக்கு போயிடுது. அப்போது அக்யூஸ்டு தப்பிச்சிடுறாப்புல. உடனே நம்ம காவல்துறை, தமிழ்நாடு காவல்துறை இல்லையா, சும்மா இல்லைங்க, தப்பிச்சு போனவனை எப்படியோ கஷ்டப்பட்டு திருப்பியும் பிடிச்சிட்டாங்க. அக்யூஸ்டு கிட்ட விசாரிக்கும் போது ஒன்று தெரிய வருது. அவன் வந்து ஒரு பவாரியா கேங். இந்த பவாரியா அப்படிங்கிற யாரு அப்படி பார்த்தீங்க அப்படின்னா, நார்த் இந்தியாவில் இருந்த ராஜபுத்திரர்கள் சொல்லுவாங்க இல்லையா, ராஜ்புட் அவங்களுடைய படைக்களத்தில் இருந்த ஒரு இனம் தான் இந்த பவாரியா. இந்த பவாரியா இனத்தை அதுக்கடுத்து ராஜபுத்திரர்கள் வந்து எதிரிகளால் வீழ்த்தப்பட்ட பிறகு இந்த பவாரியா அவர்கள் துரத்தி அடிக்கப்படுறாங்க. உயிருக்கு பரந் பயந்து அவங்களும் காட்டில் போய் வசிக்கிறாங்க. அப்படி காட்டில் வசிக்கிற அந்த பவாரியாக்கள் வந்து மறைமுகமாக தாக்குறது, கொள்ளையடிக்கிற இந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபட்டிருக்காங்க. அந்த இனத்துல எல்லாருமே அப்படி இருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. ஒரு குறிப்பிட்ட நபர்கள் சில பேர் வந்து இந்த மாதிரி இருக்காங்க. அப்படி அதுலேருந்து வந்த அந்த சில பேர் தான் இந்த கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட இவங்க. பிடிச்சு அவனை நசுக்கி உண்மையை கேட்கும்போது யார் யார் என்னென்ன கொள்ளையடிச்சா, யார் எது எந்த ஊர் எல்லாத்தையும் உண்மையை கக்கிடுறான். அதை வச்சு மற்றவங்கெல்லாம் பிடிக்க ட்ரை பண்ணுறாங்க. மற்றவங்களாம் ஆட்கள் எல்லாம் பிடிக்கிறாங்க. அவங்களுடைய கைரேகையும் மேட்ச் ஆகுது. அதில் ஒரு முக்கியமான ஆள் தான் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓமா. அந்த தீரன் அதிகாரம் ஒன்று படத்துலையும் வில்லன் கேரக்டரு ஓமா. அந்த ஓமாவையும் பிடிச்சிடுறாங்க. ஆனாலும் அவன் எப்படியோ தப்பிச்சிடுறாப்புல. தப்பிச்ச பிறகு கஷ்டப்பட்டு திரும்பியும் அவனை பிடிக்கிறாங்க. பிடிச்சு தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து ஜெயிலில் அடைக்கிறாங்க. அதில் ஓமா ஜெயிலையே மரணம். அதுக்கடுத்து கொஞ்சம் பேர் இருப்பாங்களே, அவங்க ஜாமீன்லாம் வெளியே போயிடறாங்க. முக்கியமான சில பேர் மட்டும் ஜெயிலில் இருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சம்பவம் ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டா அப்போயே முடிஞ்சிருச்சு. அதுக்கு இத்தனை வருஷம், இருபது வருஷம் கழித்து போன வாரம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் போன வாரம் வந்து அதற்கான தண்டனையை கொடுத்துருக்காங்க. ஆயுள் தண்டனைங்கிறது உயர் நீதிமன்றத்திலிருந்து அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த கேஸ் நடந்து தீர்ப்பு வெளியானதுனால இப்போ இந்த தகவல் வந்து ட்ரெண்டிங்கில் இருக்குது. நீங்கள் நினச்சி பாருங்க, ஒரு காவல்துறை வந்து ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி தெரியாத ஊருக்கு போய் வெறும் ஃபிங்கர் பிரிண்ட்டு தான் அப்போல்லாம், ஃபோன் கூட அவ்வளோவா டெவலப் ஆகாத அந்த காலத்தில் என்ன யார் என்னன்னே தெரியாமல் அவங்களுக்கு போய் அவங்கள கண்டுபிடிச்சி அக்யூஸ்டை திருப்பி இழுத்துட்டு வந்தது தமிழக காவல்துறையால் ஒரு பெரிய மைல்கல் தான். அப்படி அவங்க அந்த அக்யூஸ்டை பிடிக்கும்போது அதில் என்னென்ன சவால்கள் எதிர்கொண்டாங்க அப்படின்னா, இங்கே நம்மக்கிட்ட ஃபிங்கர் பிரிண்ட் இருக்குது. நார்த் இந்தியாவுக்கு போகும்போது அங்கே காவல்துறை கிட்ட சரியான ஃபிங்கர் பிரிண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் கிடைக்கிறது இல்லை. சில இடத்துல கிடைக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்தது. ஓமாங்கிறவன் வந்து தப்பிச்சிட்டாப்புல, அந்த ஊரில் அவனை தேடி பிடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருந்திருக்கு. தெரியாத பாஷை, புரியாத கலாச்சாரம், எங்கெல்லாம் போய் அவனை தேடி விசாரிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய சவாலாக இருந்திருக்கும். அதையும் கண்டுபிடிக்கிறாங்க. இவ்வளோ இதையும் ஒரு குறுகிய ஒரு ஃபிங்கர் பிரிண்ட் ஆதாரத்தை மட்டும் வச்சுமே அவங்க அப்படி எடுத்திருக்காங்க. அமைச்சர், அதிமுக அமைச்சராக இருந்த சுதர்சன் கொலை வழக்கு, அந்த அவர் கொலை வழக்கை அவங்க ஈடுபடலை அப்படின்னா இவங்களை கண்டுபிடிக்கிறதாங்கிறது இன்னமும் கஷ்டமாக இருந்திருக்கும். இன்னும் பல இடத்துல அவங்க கொள்ளையடிச்சிருப்பாங்க. பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்க வந்து தப்பான இடத்துல காலை வச்சு வசமாக மாட்டிக்கிட்டாங்க. இந்த நேரத்தில் தமிழ்நாடு காவல்துறையும் அதில் இருந்த அந்த டிஎஸ்பி, டிஜிபி அவங்க எல்லாத்தையுமே பாராட்டியே ஆகணும். கைரேகை நிபுணர் அவங்க குழுவுக்கும் பாராட்டியே ஆகணும். அதுக்கு அடுத்து இத்தனை வருஷம் கழிச்சும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஷயத்தை கரெக்டாக படத்தில் எடுத்திருக்காரு பாருங்க, தீரன் அதிகாரம் ஒன்றுன்ட்டு ஹெச் வினோத் அவர்கள் நிறையா டாக்குமெண்ட்ரி பண்ணி அந்த அந்த கவலை அதில் சம்மந்தப்பட்ட அந்த ஆஃபீஸர்கிட்டயே போய் டாக்குமெண்ட்ரிலாம் படித்து அது எல்லாத்தையும் ப்ராப்பராக அரேஞ்ச் பண்ணி அதுக்கு சினிமாவில் ஒரு கரெக்டான பொசிஷனில் அதை அடக்கி ஒரு வெற்றி படத்தை கொடுத்துருக்காரு அப்படின்னா ஹெச் வினோத்தையும் பாராட்டியே ஆகணும். இது மாதிரியான தகவல்களுக்கு kaaviya thalaivan சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஆதரவு தாங்க. நன்றி, வணக்கம்.